கனடாவில் இலவசமாக பொருட்களை வழங்கும் மளிகை கடை அறிமுகம். கனடாவில் முழுக்க முழுக்க இலவசமாக பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய மளிகை கடை ஒன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளது. நாட்டில் முதல் தடவையாக இவ்வாறு மளிகை கடை ஒன்று அறிமுகம் செய்யப்படுகிறது. ரெஜினாவில் இலவசமாக மளிகை பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய கடை காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் காணப்படுவது போன்று வறிய மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஓர் உணவு வங்கியே முழு அளவிலான இலவச மளிகை கடையாக உருவாக்கப்பட்டுள்ளது. ரெஜினாவில் சுமார் 25 வீதமானவர்கள் உணவு வங்கியினை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரில் பாரிய அளவில் உணவு பாதுகாப்பின்மை பிரச்சினை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாதாந்தம் 16,000 பேர் உணவு வங்கியின் சேவையினை பெற்றுக்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய உணவு வங்கியானது மரபு ரீதியான மளிகைப் பொருள் கடையின் வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த மளிகைப் பொருள் விற்பனை நிலையம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட உள்ளது.